வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் இதை சப்ஜா விதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் உள்ள வைட்டமின்கள், சத்துக்கள் எதுக்கெல்லாம் இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சப்ஜா விதை பார்த்திங்கன்னா கண்ணங்கரேன்னு கருப்பாக இருக்கும், கருஞ்சீரகம் மாதிரி நல்லா நைஸாக அந்த எள்ளு மாதிரி, எள்ளு கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் இது ரொம்ப நைஸ் விதையாக அப்படி தான் இருக்கும். இதுதான் சப்ஜா விதை. இந்த சப்ஜா விதையில் vitamin A, vitamin B, vitamin C, துத்தநாகம், சல்ஃபர் இவ்வளவும் இருக்குது. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா உடல் சூடு, நீர்க்கடுப்பு, குடல் புண் இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். இதில் நார் சத்தம் இருக்குது. இது மலச்சிக்கலை சரி பண்ணும். கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வளர வளர, அதாவது கருப்பையில் குழந்தை வளர வளர இந்த வயிறானது என்ன செய்யும்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சுக்கிட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கும். அப்படி பெருசாக போக போக வயிற்றோட இந்த மேல் பகுதி பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிச்சிடும். திகு திகுன்னு அந்த குழந்தை வளர வளர வயிறு பெருசாக போகும். அப்போ வயிறு பெருசாக போக போக இந்த வயிறு விரிஞ்சு கொடுக்கும். இப்போ விரிஞ்சு கொடுக்கையில் வயிறு வந்து திகு திகுன்னு எரியும். அந்த எரிவை போக்குறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா விளக்கெண்ணையை வயிற்றுல இப்படி நல்லா தேய்ச்சி தடவி விடுவாங்க, அப்ளை பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த எரிவு குறைஞ்சி கொடுக்கும். அதே மாதிரி இந்த எரிவு, குடல் புண் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த சப்ஜா விதையை ஊற வச்சு கொடுப்பாங்க. இந்த சப்ஜா விதையில் ஒரு ஸ்பூன் வந்து இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்படி எடுத்துட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் இதை போட்டு ஊற வச்சுடுவாங்க. நார்மல் வாட்டர்லேயே தான் ஊற வைப்பாங்க. இது வந்து முதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி மாதிரி எப்படி ஊறி போயிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். அப்படி ஊறி வந்த பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்து, அதாவது இனிப்புக்காக தான் அந்த சுகர் சேர்க்கறது. சுகர் சேர்த்து இந்த சப்ஜா விதையில கொஞ்சம் இனிப்பு இருக்கும், ஆனாலும் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கணும். இது டேஸ்ட்டுக்காக தான். இப்படி இதை காலையிலேயே குடித்தா கர்ப்பிணி பெண்ணோட அந்த வயிற்றுல உள்ள இந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேல் பகுதி, அந்த மேல் பகுதியும் சரி இந்த உள் பகுதியும் சரி இதை குடிக்கும்போது குடித்த பிறகும் நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும், அந்த எரிவு இருக்காது. கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் அதிகமாக புளிப்பு தேவைப்படும். புளிப்பு மட்டும் இல்லை, அதிக காரமும் தேவைப்படும். அப்படி காரம் அதிகமாக எரு எடுத்துக்கிறதுனால வயிற்றுல புண்ணு ஏற்படும். அந்த புண்ணையும் இந்த சப்ஜா விதை சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் இந்த சப்ஜா விதையெல்லாம் சாப்பிட்றது.
பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் உடலில் வந்து ஹீட்டு இருக்கும், சூடு ஏற்படும். இது எல்லாருக்குமே உள்ளது தான். அதுலேயும் கர்ப்பிணி பெண்கள் அவங்க ஒரு உயிர் மட்டும் இல்லை, அவங்க இரு உயிரும் கூட. அவங்க வயிற்றுல இன்னும் ஒரு குழந்தையும் சுமக்கிறதுனால அவங்க இரண்டு உயிராக இருக்காங்க. அப்போ உடல் சூடு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த சப்ஜா விதையை இப்படி ஊற வச்சு சாப்பிட்றதுனால கர்ப்பிணி பெண்ணோட உடல் மட்டும் இல்லை, அவங்க கருப்பையில் உள்ள இந்த குழந்தையோட உடல் சூட்டையும் குடல் புண்ணையும் சரி பண்ணி ஆரோக்கியமாக குளு குளுன்னு வச்சிருக்கும். இதை கர்ப்பிணி பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு கிடையாது, எல்லாருமே இந்த சப்ஜா விதையை ஊற வச்சு சாப்பிடலாம். இதோட அந்த குளிர்ச்சித்தன்மை, இதனில் உள்ள வைட்டமின் ஏ, இது கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணி கண்ணை பாதுகாக்கும், அதிக பார்வை திறனையும் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருப்பதால இதயத்தையும் ஆரோக்கியமாக வச்சிருக்கும், உடல் பருமனையும் குறைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.